அரியலூர் மாவட்ட காவல்துறை சார்பாக அரியலூருக்கு வருகை தந்திருக்கும் அரியலூர் மாவட்ட பொதுமக்களுக்கு அரியலூர் நகர காவல்துறையின் கனிவான அன்பான வேண்டுகோள். நகை விலை ஒரு கிராம் 12,000 ரூபாய் விற்குது. ஒரு கிராம் 12,000 ரூபாய் விற்குது. ஒரு பவுன் வந்து 1 லட்ச ரூபாய் விற்குது. ஒரு பவுன் 1 லட்ச ரூபாய். அணிகலன்களை பத்திரமாக பார்த்துக்கணும். செயின், தோடு, சிமிக்கி, மாட்டலு, நெக்லஸ், ஆரம் எல்லாத்தையும் ஒரு ஊக்கு, ஒரே ஒரு பின்னு நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல இருக்குது பின்னு, அந்த பின்னை வாங்கி நீங்க உங்க புடவையில குத்தி போட்டுங்க. நகை பத்திரம். திருடர்கள் உங்கள் அருகாமையிலேயே இருப்பார்கள். அவர்கள் யாரு திருடர்கள் உங்களுக்கு தெரியாது. உங்களை வந்து இடிப்பாங்க, உரசுவாங்க, வேற ஏதாவது உங்களை திசை திருப்புவார்கள். வளையல், அணிகலன்கள், செல்போனை உங்களிடமிருந்து உங்களுக்கே தெரியாம எடுத்துட்டு போடுவாங்க. அவங்க வேற ஏதோ தகவலை சொல்லி உங்களை திசை திருப்பி உங்களுடைய பையில இருந்தோ அல்லது கயிற்றுல இருந்தோ நீங்க அணிந்திருக்க அணிகலன்களை எடுத்து சென்று விடுவார்கள், பணத்தை எடுத்து சென்று விடுவார்கள். இனிய தீபாவளி நல்ல முறையில கொண்டாட முடியாம ஆகிவிடும். அதனால ஊர்ல இருந்து கிளம்பி பஸ்ல வரீங்க, அந்த பணத்தை எடுத்துட்டு போய் எங்க பர்ச்சேஸ் பண்ணணுமோ பர்ச்சேஸ் பண்ணிட்டு பத்திரமாக வீட்டுக்கு போகுமாறு உங்களை கனிவோடு கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து பொதுமக்களுக்கும் கவனம் தேவை. நீங்க கொண்டு வந்திருக்க பணத்திலையும் நகையிலையும் கவனம்.